நம்மளுடைய கோரிக்கை வந்து பகுதி வாழ் மக்கள் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் கோரிக்கைகளை நான் வந்து சில கோரிக்கைகளை சுட்டி காட்டி மின்மயானம் வேணும்னு சொல்லியிருந்தேன். இதெல்லாம் நீங்கள் தானே மின்மயானம் வேணும்னு கேட்டீங்க. ஆமாம், நாங்கள் தான் கேட்டோம் மின்மயானம் வேணும். கண்டிப்பாக எங்களுக்கு இப்பயும் அந்த கோரிக்கை இல்லை, எந்த மாற்றமும் கிடையாது. எங்களுக்கு மின்மயானம் வேணும். எதையுமே தெரியப்படுத்தாமல் பாடியநல்லூர் பஞ்சாயத்து கிராம சபை கூட்டத்திலேயோ தீர்மானங்கள் நிறைவேற்றாமல் ரொம்ப ரொம்ப வேகமாக எல்லாருடைய அவங்களுடைய எல்லா இதயம் சுக்குநூறாக அவங்க இதயத்தை தன்னுடைய தகப்பனாரோ தன்னுடைய சகோதரர்களோ அட்லீஸ்ட் அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்கள் இடிக்க போகிறோம் இந்த இடம்னு ஒரு வரைபடம் காட்டிட்டீங்கன்னா அந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு பிடி மண்ணோ ஏதோ ஒன்று எடுத்துட்டு போயிட்டு அவங்களுக்கு வேண்டிய இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க அதை வழிபடுவாங்க.
அதான் சார், இப்படி கொஞ்ச நாளைக்கு இருக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் தள்ளி ஊனிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ ரெண்டு மாசம் தான் ஆகுது, கஷ்டமா இருக்கு, மனசு கஷ்டமா இருக்குது, உடம்பும் உணர்ந்திருக்காது. இப்போ எடுத்தீங்கன்னாலும் அதுவும் ஒரு கஷ்டமா தான் இருக்கும், எடுக்கிறவங்களுக்கு கஷ்டமாயிடும்.
ஏன் இந்த அரசாங்கத்தில் இத்தனை வேகமாக, நேரடியாகவே கேட்கிறேன், இந்த சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சுதர்சனம் அவர்கள் ஏன் இதுல வந்து இப்படி ஒரு பாரபட்சம்? அங்கு சிறுபான்மையினருக்கு உண்டான அங்க நிறைய கல்லறைகள் இருக்கு, அங்க போய் நீங்க போய் உடைக்க முடியுமா? அனைவருக்கும் வணக்கம். பாடியநல்லூர் பஞ்சாயத்திலிருந்து நல்லூரும் பாடியநல்லூரும் பஞ்சாயத்திலிருந்து பேரூராட்சி ஆயிருக்கு. இந்த பேரூராட்சி ஆகிறதுக்கு முன்னாடி பாடியநல்லூர் பஞ்சாயத்தில் வந்து எண்ணற்ற பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்கு. அதில் நம்மளுடைய முதன்மையான ஒரு கோரிக்கையாக வந்து நம்ம இந்த பாடியநல்லூர் பஞ்சாயத்து வாழ் மக்களுக்காக ஒரு கோரிக்கைகள் வச்சோம். கிட்டத்தட்ட நம்ம பஞ்சாயத்து வந்து ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்து. இந்த பஞ்சாயத்து வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள். அப்போ எவ்வளோ வாக்காளர்கள் இருப்பாங்கன்னு நீங்களே வந்து அதை வந்து க கணக்கிட்டுக்கலாம். இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு மழைக்காலங்களில் மின்மயானம் கிடையாது அப்படின்றதுக்காக நம்ம கோரிக்கை வந்து நம்மளுடைய கோரிக்கை வந்து பகுதி வாழ் மக்கள் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் கோரிக்கைகளை நான் வந்து சில கோரிக்கைகளை சுட்டி காட்டி மின்மயானம் வேணும்னு சொல்லியிருந்தேன். அப்போ இந்த மின்மயானத்துக்கான உடனடியாக வந்து அதற்குண்டான எல்லா விஷயங்களும் தொடங்கப்பட்டு மின்மயானத்துக்கு உண்டான பில்டிங் வந்து இன்னைக்கு தொடங்கப்பட்டிருக்கு. நேற்று அந்த பில்டிங் தொடங்கப்பட்டதுக்கு பில்டிங்க்கு தேவையான இடங்கள் பாடியநல்லூர் பஞ்சாயத்தால் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. சுட்டி காட்டப்பட்ட இடத்தை விட்டுவிட்டு மக்களுடைய மக்கள், அதாவது இதற்கு முன்னாடி இதற்கு முன்னாடி அது வந்து நம்ம வந்து பாடியநல்லூர் பஞ்சாயத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம், மின்மயானம் கிடையாது. இந்த மின்மயானம் இல்லாத காலகட்டங்களில் நம்ம வந்து ஒரு ஒருவர் இறந்து விட்டால் அந்த இறப்பை வந்து ஒரு ஒரு சிலர் வந்து எரிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து சமாதி கட்டக்கூடிய இடத்துல இருக்கும். இந்த சமாதிகள் இந்த இறந்தவர்களுடைய உறவினர்கள், அந்த உறவினர்களால் தங்களுடைய தாய் தகப்பனை இழந்தவங்க, தங்களுடைய சகோதரர்களை இழந்தவங்க, தன்னுடைய உறவினர்களை இழந்தவங்க, தன்னுடைய நண்பர்களை இழந்தவங்க, அவங்க வந்து அந்த சமாதியை உருவாக்கி அந்த சமாதியில் அவங்க உயிரோடு இன்னும் இருக்கிறதா ஏன் என்னுடைய தாயார், அதாவது என்னுடைய தாயார் இறந்தப்ப நான் வந்து அவங்களுக்கு எந்த விதமான செய்ய வேண்டிய ஈம காரியங்களை நான் செய்யாத காரணத்தினால இன்றைக்கும் அதை நான் வந்து ஒரு சமாதியாக வந்து அந்த இடத்துல அவங்க இருக்கிறதா நினச்சிட்டு என்னுடைய தகப்பனாரையும் அதே இடத்துல நான் வந்து அவங்கள அடக்கம் பண்ணி அந்த இடத்தை நான் வந்து ஆண்டுதோறும் இல்லாமல் நான் எல்லா டைம் என்ன எனக்கு எப்பெல்லாம் சில விஷயங்கள் மனசு கஷ்டமாக இருக்கோ, சில விஷயங்கள் எப்பெல்லாம் இருக்கோ அங்கே போய் நம்ம போய் அந்த சமாதியில் போய், இது எனக்குன்னு நான் பேசலை, எல்லாருக்கும் உரிய ஒரு இடமா நான் பேசுகிறேன். இந்த இடத்துல இந்த சமாதியை போய் நம்ம போய் வழிபடுவோம். அந்த சமாதியில் மலர் வச்சு அவங்களுக்கு வே பிடித்த உணவு வகைகளை வைத்து நம்ம வந்து அந்த சமாதியில் வந்து நம்ம வழிபடுவோம். சரி, இதெல்லாம் நீங்கள் தானே மின்மயானம் வேணும்னு கேட்டீங்க. ஆமாம், நாங்கள் தான் கேட்டோம், மின்மயானம் வேணும். கண்டிப்பாக எங்களுக்கு இப்பயும் அந்த கோரிக்கை இல்லை, எந்த மாற்றமும் கிடையாது. எங்களுக்கு மின்மயானம் வேணும். நாங்கள் அந்த கோரிக்கையில் பின்வாங்க இன்னைக்கு கூட நாங்கள் பின்வாங்கலை, நாங்கள் தான் மின்மயானம் வேணும்னு சொன்னோம். ரைட்டு, நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? பஞ்சாயத்து இருந்திருக்கு அந்த டைமில். நீங்கள் பஞ்சாயத்தில் ஒரு தீர்மானம் போட்டு பாடிநல்லூர் பஞ்சாயத்து வாழக்கூடிய அனைத்து குடும்ப குடும்பத்தினருக்கும் ஒரு நோட்டீஸை விநியோகம் பண்ணியிருக்கலாம். அதுவும் இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு போஸ்டர் அடித்து ஒட்டி இந்த மாதிரி மின்மயானம் வர வேண்டிய கால சூழ்நிலைகள் இருப்பதால் தவிர்க்க முடியாத காரணத்தினால அந்த மின்மயானத்திற்கு தேவையான சமாதிகளை அகற்றினால் மட்டுமே அங்கே மின்மயானம் வர நமக்கு வரும்ன்றதை நீங்கள் பாடிநல்லூர் பஞ்சாயத்து வாழ் மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கணும். எதையுமே தெரியப்படுத்தாமல் பாடிநல்லூர் பஞ்சாயத்து கிராம சபை கூட்டத்திலேயோ தீர்மானங்கள் நிறைவேற்றாமல் ரொம்ப ரொம்ப வேகமாக எல்லாருடைய அவங்களுடைய எல்லா இதயம் சுக்குநூறாக அவங்க இதயத்தை தன்னுடைய தகப்பனாரோ தன்னுடைய சகோதரர்களோ அட்லீஸ்ட் அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்கள் இடிக்க போகிறோம் இந்த இடம்னு ஒரு வரைபடம் காட்டிட்டீங்கன்னா அந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு பிடி மண்ணோ ஏதோ ஒன்று எடுத்துட்டு போயிட்டு அவங்களுக்கு வேண்டிய இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க அதை வழிபடுவாங்க. அவங்க தகப்பனார், அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், அவங்களுடைய தாயார் அல்லது அவங்களுடைய சகோதரர்கள் யாரோ அங்கே இருக்கிறதா அவங்க நினச்சிக்கிட்டு போய் தானே அங்கே வந்து வழிபடுறாங்க. தங்களுடைய கஷ்டங்களுக்கு அங்கே தீர்வு கிடைக்குதுன்னு தானே வழிபடுறாங்க. ஏன் இந்த உணர்வுகளுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கல?
அதான் சார், இப்படி கொஞ்ச நாளைக்கு இருக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லாம கொஞ்சம் தள்ளி ஊனிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ ரெண்டு மாசம் தான் ஆகுது, கஷ்டமா இருக்கு, மனசு கஷ்டமா இருக்குது. உடம்பும் உணர்ந்திருக்காது. இப்போ எடுத்தீங்கன்னாலும் அதுவும் ஒரு கஷ்டமா தான் இருக்கும், எடுக்கிறவங்களுக்கு கஷ்டமாயிடும். ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு எல்லை கல் ஊனி இருந்து இது வரைக்கும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இத செஞ்சிருக்க மாட்டோம் இந்த வேலை.
இந்த இந்த இடமாக்கா?
இது இது இதுப்பா இதுப்பா
இதோ இந்த ஊரு ரெண்டு மாசம் தான் ஆகுது. இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா நல்லா இருக்கும் நாங்க நினைச்சோம்.
கொஞ்ச நேரம் ஒரு வருஷம் இருந்தா கூட நாங்க கொஞ்சம் மனசு ஆறி இருக்கும் எங்களுக்கு.
நாங்க எங்க தாத்தா சாமி கட்டல,
ஒரு கல்லோ ஒரு எதனாலும் ஒரு அறிக்கை கொடுத்து இது வரைக்கும் யாருமே தொடக்கூடாதுன்னா வந்து செஞ்சிருக்க மாட்டாங்க.
புதைச்சிருக்க தாத்தா வந்து புதைச்சிருப்போம். அவங்க ஆசை இங்கதான் புதைக்கணும், என் பொண்ணு போதான் புதைக்கணும், என் தம்பி என் தங்க அண்ணன் எல்லாம் இங்கதான் இருக்காங்க சொன்னாங்க.
ஆஹ்
எவ்வளவு நாள் ஆச்சு நீங்க இப்போ இது இது பண்ணி?
இன்னையோட ரெண்டு மாசம் ஆகுது சார்.
ரெண்டு மந்த் தான் ஆகுது, டூ மந்த் ஆகுது.
இன்னைக்கு இன்னைக்கு இறந்த நாளா?
இறந்த நாள் வருது.
ஆஹ் இன்னைக்குதான் நாலு தூக்கு நாலு தான் இறந்தாங்க.
இன்னைக்கு. ஏன் இந்த அரசாங்கத்தில் இத்தனை வேகமாக இந்த, நான் நேரடியாகவே கேட்கிறேன், இந்த தொகுதிவாழ் மக்களின் திட்டங்கள்ல பங்கெடுத்து கொள்ளாத இந்த சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சுதர்சனம் அவர்கள் ஏன் இதுல வந்து இப்படி ஒரு பாரபட்சம்? அங்கு சிறுபான்மையினருக்கு உண்டான அங்க நிறைய கல்லறைகள் இருக்கு, அங்க போய் நீங்க போய் உடைக்க முடியுமா? இந்துக்களுக்குண்டான ஒரு கல்லறைகள் இருக்கும் கூடிய இடத்துல தனிச்சையாக எந்தவித தீர்மானங்களும் இல்லாம, எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம இவ்வளோ வேக வேகமா நீங்க அந்த இடத்துல இருக்கிற எல்லா நீங்க சமாதிகளையும் அப்புறப்படுத்த வேண்டிய சூழ்நிலை என்ன? இந்த அவ்வளோ அவசரம் என்ன? மக்கள் உணர்வுகளுக்கு நீங்க மரியாதை கொடுக்காத காரணம் என்ன? இதையெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி சுட்டி காட்டுறதுன்னே எங்களுக்கு தெரியல. ஏன் மக்கள் உணர்வுகளோட விளையாடுறீங்க? ஏன் மக்களுடைய ஒவ்வொரு விஷயம் நீங்க அவங்க அவங்களுடைய உணர்வுகளோட விளையாடுறீங்க? அதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல. அவங்களுடைய உணர்வுகளோட விளையாடுறீங்க. அவங்களுடைய தாய் தகப்பன், அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அங்க உறங்குவதாக அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அங்கதான் இருக்கிறதா அவங்க நினைக்கிறாங்க. யாருடைய அனுமதியின் பேர்ல நீங்க வந்து இது எல்லாத்தையும் உடைச்சி அப்புறப்படுத்துனீங்க? சரி, தேவையான அளவு தேவையான அளவு நீங்க எடுத்துக்கிட்டீங்க, விட்டுற வேண்டியதானே. மேற்கொண்டு இருக்கிறதையும் உடைச்சிக்கிட்டு இருக்கீங்க. இல்ல பாரபட்சம் பார்க்காம எல்லாத்தையும் உடைக்கிறதுக்கு நீங்க நோட்டீஸ் கொடுங்க, மொத்த பேர் தான் உடைச்சிருங்க, அங்க ஒருவருடைய சமாதியும் இருக்க வேணாம்னு சொல்லி நீங்க திட்டவட்டமான முடிவெடுங்க. யாருடைய தீர்மானத்தின் பேர்ல, யாருடைய உத்தரவின் பேர்ல நீங்க இத்தனை சமாதிகளை உடைப்பதற்கு அதிகாரம் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது? யார் கொடுத்தது உங்களுக்கு இந்த அதிகாரத்தை? மக்களுடைய உணர்வுகளோட இந்த அரசாங்கம் விளையாண்டு கொண்டு இருக்கிறது என்பதுதான் உண்மை. எல்லா விஷயங்களிலும், ஆலய வழிபாடு ஸ்தலங்களாகட்டும் அல்லது எந்த விஷயங்களாகட்டும், மக்களுக்கான நலத்திட்டங்களாகட்டும், மக்களுடைய விஷயங்களில் மக்களுக்கான நலத்திட்டங்களை கொண்டு சேர்ப்பதில் அக்கறை காட்டுவதில் இந்த அரசாங்கம் விளையாண்டு கொண்டிருக்கிறது. மேலும் நேற்று நான் வந்து பிடிஓ கிட்ட பேசினேன். மேடம், நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஓபிசி அணியின் மாநில செயலாளர் பேசுகிறேன். நீங்கள் இந்த பாடியநல்லூர் பஞ்சாயத்தில் மின்மயானம் கொண்டு வர்றீங்க, ரைட், நல்ல விஷயம். பட் இந்த சமாதிகளை அகற்றம் செய்வதற்கு பாடியநல்லூர் பஞ்சாயத்தில் உங்களுக்கு தீர்மானம் போட்டு கொடுத்துருக்காங்களான்னு கேட்டேன். இல்லை சார், எங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு தான் சொன்னாங்க அப்படின்னாங்க. அப்புறம் நான் கிளர்க்கு கிட்ட பேசினேன் பாடியநல்லூர் பஞ்சாயத்தில், அந்த மாதிரி ஒரு தீர்மானமே கொடுக்கல.
அந்த மாதிரி ஒரு தீர்மானமே கொடுக்கல சார். பேசிக்கிட்டு இருக்கோம், சுமூகமான முடிவு எடுக்கிறோம்னாங்க. மீண்டும் சொல்கின்றேன், நீங்கள் எந்த விதமான மக்கள் பெருக்கம் அதிகமாக இருக்குது நாங்கள் ஒத்துக்கிறோம், இல்லைன்னு சொல்ல. வாக்காளர்கள் அதிகமாகிட்டாங்க இந்த பஞ்சாயத்தில், குடும்ப உறுப்பினர்கள் அதிகமாகிட்டாங்க, மழைக்காலங்களில் கஷ்டம் வருது, எல்லாமே தேவையான அளவு. மற்ற நீங்கள் எந்த இடம் கரெக்டாக சுட்டி காட்டியிருக்காங்க, அந்த இடத்த விட்டு விட்டு இங்கே அங்கே இங்கே எல்லா இடத்தையும் வந்து நீங்கள் டேமேஜ் படுத்துறது மக்கள் உணர்வுகளோட விளையாடக்கூடிய ஒரு விஷயத்தை செஞ்சிட்டு இருக்கீங்க. மக்களுடைய விருப்பு வெறுப்புக்கு நீங்கள் வந்து ஆளாகக்கூடாது. உடனடியாக அதை நிறுத்தி கொள்ள வேண்டும். மக்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவர்களுடைய கோரிக்கைகளை கேட்டுவிட்டு நீங்கள் தீர்க்கமான முடிவுகளை நீங்கள் எடுங்கள். இந்த பாடியநல்லூர் பஞ்சாயத்தில் மின்மயானம் கண்டிப்பாக வேண்டும், அதில் எந்த மாற்றமும் எங்களுக்கு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் ஒதுக்கப்பட்ட இடத்தை விட்டுவிட்டு ஒரு ஒருதலை பட்சமாக ஒரு பாரபட்சத்தோட இந்த சமாதிகளை இடிப்பதில் எந்தவித நியாயமும் இல்லை என்பதை இந்த காணொளி மூலமாக உங்களுக்கு சுட்டி காட்டிக் கொள்கிறேன்.